Yes guys, ஜான்சனோடைய எமோஷனல் மூமெண்ட்டை இதுக்கு முன்னாடி பேசி தமிழில் பார்த்தோம். அது ரொம்பவே எமோஷனலாக இருந்தாலும் இன்னொரு புறம் Roman Reigns C M Punk Seth Rollins இடையிலான ஒரு ஸ்பீச்சும் நடந்தது. seth Rollins இவங்க மூணு பேருக்குள்ளே என்ன பேசினாரு அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி தமிழில் பார்க்க போகிறோம். ஸோ அனதன் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ரெஸ்லிங் சைடில் தமிழில் செஞ்சுக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய லைக் அப்படிங்கிறது அடுத்தடுத்த ஃப்ரெண்ட்ஸை உருவாக்குறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். இப்போது seth Rollins பார்த்தீங்கன்னா இந்த அரங்கத்துக்கு வந்துட்டாங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. ஹே seth Rollins விஷனரி அவருடைய சாங்கெல்லாம் பண்ணாங்க. இதை கேட்டு seth Rollins பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே என்னை நேசிக்கிறீங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. உங்கள் எல்லாருக்குமே என்னை பிடிச்சிருக்குது, எனக்கும் எப்போவுமே இந்த அரங்கத்தை பிடிச்சிருக்குது, இந்த அரங்கத்தில் இருக்கிற ஆடியன்ஸை பிடிச்சிருக்கு, யூரோப் ஆடியன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், யூரோப் ஆடியன்ஸ் மாதிரி யாரும் ஷேர் பண்ண முடியாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே சிஎம் பங்க் சிஎம் பங்க் அப்படின்னு சொல்லும்போது யா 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 நான் சிஎம் பங்கை பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும். ஏன்னா போன வாரம் வந்து மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் நான் அவன் கூட சேர்ந்து ஒரு மேட்ச் விளையாடினேன். பட் அந்த மேட்ச்சில் என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். உங்களுடைய ட்ரைபிள் சீஃப் ஓடிசி வந்து இந்த மேட்சை நாசமாக ஆக்கிட்டான். ஆ என் காதில் கேட்டுது சிஎம் பாங் சிஎம் பாங்குன்னு. நான் சிஎம் பாங்கை பற்றி ரெண்டாவது பேசுகிறேன். ஃபஸ்ட்டு இந்த ரோமன் ரெயின்ஸை பற்றி பேசுகிறேனே. சில பேர் சொன்னாங்க போன வாரம் ரோமன் ரெயின்ஸ்னால தான் நான் வெற்றி பெற்றேன்னு. உங்களுக்கு தெரியாத அந்த மேட்ச்சில் யார் டாமினேட்டரா, யார் ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தான்னு? நான் தானே இருந்தேன். நான் ஆல்ரெடி ஸ்ட்ராங்காக இருந்தேன், ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருந்தேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சிஎம் பாங்கை பின்ஃபால் பண்ணி வின் பண்ணுற அளவுக்கு இருந்தேன். நான் அந்த ஸ்கேஜுக்கு மேலே முன்னாடியே ஏறிட்டேனே. நினச்சிருந்தா கீழே விழுந்து நான் எப்போ வெற்றி பெற்றிருப்பேன். பட் ஆனால் சிஎம் பாங்கை பழி வாங்கணும், அவனை பின்ஃபால் பண்ணி தான் வின் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய குறிக்கோள். ஆனால் இது எல்லாத்தையுமே நாசமாக்கிட்டான் இந்த ரோமன் ரெயின்ஸ். பால் ஹேமன் இந்த வாரம் ஸ்மாக்டவுனில் சொன்னால் நான் கேட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான். ராயல் ரம்பிள் ரோமன் ரெயின்ஸை வம்பிழுத்தாங்க, அதனால தான் ரோமன் ரெயின்ஸ் வந்து இப்படி பழி தீர்க்கிறதுக்காக வராருன்னு நான் கேட்குறேன். இந்த காரணத்தை முதல்ல ஆரம்பித்தது ரோமன் ரெயின்ஸ் தான். இது ஒரு ஓல்டு ஸ்டோரி, பழைய ஸ்டோரி தான். ரோமன் ரெயின்ஸை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம், பழைய ஃப்ளாஷ்பேக்குக்கு போகணும். எல்லாம் பற்றி சொல்லி மீண்டும் மீண்டும் உங்களை கடுப்பேற்ற விரும்பலை. ரோமன் ரெயின்ஸ், நீ போன வாரம் வந்து ஒரு தப்பான முடிவு எடுத்துட்ட. ஏன்னா செத்தோட விஷயத்தில் நீ எப்போவுமே வந்து ஒரு தப்பான முடிவை தான் எடுப்ப. இந்த தடவை ரொம்பவே தப்பான முடிவை எடுத்துட்ட. ஏன் பக்கம் வர்றதுக்கு முன்னாடி நீ கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். சரி, ரோமன் ரெயின்ஸை கணக்கில் எடுக்க வேண்டாம், அப்படி வைப்போம். இந்த சிஎம் பாங்கை பற்றியும் சொல்லணும். பாங் நான் அவனை ஆல்மோஸ்ட் போன வாரம் வீழ்த்திட்டேன், நான் தான் வெற்றி பெற்றேன். பட் இருந்தாலும் அது வந்து எனக்கு திருப்தி அளிக்கலை. கண்டிப்பாக மீண்டும் கூட மோதுவேன், சண்டை போடுவேன், உன்னை வெற்றி பெற வைப்பேன். இது எல்லாமே நடக்க தான் செய்யும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு நீ வார அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அதுவும் ரோமன் ரெயின்ஸ் நீயும் வாரேன்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலான ஒரு விஷயத்தை வந்து இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் பேச போகிறீங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். நீ வந்து என் ஸ்டோரியில் தலையிடாமல் இருந்தா ரோமன், நீ இப்போ பங்கு கூட பேசும்போது நான் தலையிட்டு இருக்க மாட்டேன். உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறீங்க அப்படின்னு விட்டுருவேன். ஆனால் போன வாரம் நீ என் பிரச்சனையில் தலையை விட்டுட்ட ரோமன். நீ இப்போது ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய பிரச்சனையில் நீயும் வந்துட்ட. அதனால் இதுக்கப்புறமா நமக்குள்ளே தான் பிரச்சனை நடக்குது, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே தான் பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. இதுக்கப்புறமா நடக்க போகிற பிரச்சனை நம்ம மூணு பேருக்குள்ளே. இங்கே இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருக்குமே தெரியும், ஆம் நரி ஆம் த பெஸ்ட் நரி, கண்டிப்பாக வாங்கின கணக்கை வட்டியோட முதல்ல எடுத்திப்பேன் அப்படிங்கிறதும் இங்கே இருக்கிற ரசிகர்களுக்கு தெரியும். சே காய்ஸ், இந்த வாரம் ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, சிஎம் பங்க் ரோமன் ரெயின்ஸ் மட்டும் வர போகிறது இல்லை, நானும் வரேன். ரோமன் ரெயின்ஸை ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்க போகிறேன். மேபி என்ன வேணால் நடக்கலாம். உங்கள் எல்லாருமே ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இந்த வாரம் மூணு பேருக்குள்ளே ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் செக்மெண்ட் நடக்க போகுது. அப்புறம் என்ன, கொலை மாசு தானே.